Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு டிசம்பர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான ரிஷபமனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கு. கடகமனையில் செவ்வாய் பகவானும், கேது பகவான் கன்னிமனையிலும், ராகு பகவான் மீனமனையிலும் வீட்டிருக்க இந்த மாதம், அதாவது பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சூரிய பகவான் விருச்சிக மனையில் அமர்ந்திருக்க, புதன் பகவான் வக்ரம் பெற்று விருச்சிக மனையில் வீட்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் மகர மனையில் அமர்ந்திருக்க, கும்பமனையில் சனி பகவானும் இருக்கக்கூடிய இந்த நிலையில என்ன மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான் வக்ர நிலை அடைய போகிறார். எப்போ? ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று. அதற்போலவே புதன் பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறது பதினாறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று. அப்போ சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது இருபத்தி எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மகரமனையிலிருந்து கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை பற்றியும், என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதைத்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி என்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன பலன்? உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். அப்போ உங்க ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருப்பது நன்மையை தரும். ஒரு கோணத்தில் இருப்பது, திரிகோணத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு. அதுவும் அந்த சுக்கிரனுடைய வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையா இருக்கார். சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு சனி வீடு, அவருக்கு நண்பர்கள். அப்ப என்ன, ஒரு மனமகிழ்ச்சி சந்தோஷத்துடன் தான் உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறது. அப்ப என்ன, உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். போன மாசத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் எட்டுல போய் மறைஞ்சிருந்தார். சில நெகட்டிவ் எண்ணங்களை கொடுத்தது, சில தடைகள் இருந்தது, தாமதங்கள் இருந்தது, எதையும் செயல்படுத்த முடியாத தன்மை, உடல் நலத்திலும் சில தொந்தரவுகள் இருந்தது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையோடு இருந்த இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் நல்லா இருக்க போறீங்க, தன்னம்பிக்கையோடு இருக்க போறீங்க. பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு கிடைக்கப் போகிறது, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது, ஒரு நல்ல பாக்கியத்தை அடைய போகிறீர்கள். புகழ், மதிப்பு, மரியாதை, கௌரவம் என்பது சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பதும் நல்லது.
தனம் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு. தனம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஏன் நான் சொல்றேன்னா, குரு பகவான் தனக்காரகன். அந்த தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு. அப்ப தனம் வந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். தனத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. குடும்பத்தில் இருந்து வந்த சில வகை கருத்து வேற்றுமைகள் களையக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. அதாவது கணவன் அல்லது மனைவி இரண்டு பேரும் சம்பாதிப்பது நமக்காக, நம்ம குழந்தைகளுக்காக, நம்ம குடும்பத்துக்காகத்தான் அப்படிங்கிற அந்த தன்மைகள் உங்களுக்கு வரும். சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் கூட இந்த மாதம் உங்களுக்குள்ளே அந்யோன்யத்தை வளர்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. குடும்ப உறுப்பினர்கள் இணைந்து ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. என இரண்டாம் அதிபதி ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய பங்குதாரர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. சமூகத்தின் மூலமாக அக்கறை இருக்கு. சமூக அக்கறையின் மூலமாக சமூக நலன்களில் ஈடுபட்டு அதன் மூலமாக பாக்கியத்தையும் பெருமையும் அடையக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. வாக்கு நன்றாக இருக்க போகிறது என குரு பார்க்கிறார். அந்த இடத்தில் நான்காம் அதிபதியான சூரியனும் வந்திருக்கு. சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகம் இருக்கிறது. சூரியனும் பார்க்குது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக செயல்படுவீர்கள். சூரியனைப் போல பேசக்கூடிய தன்மை, அதிகாரத்துடன் செயல்படுத்தக்கூடிய தன்மை எல்லாம் நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்து செவ்வாய் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். ஆனால் சுக்கிரன் பார்க்கிறார். உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்தை பார்க்குது. மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது என்ன? மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி ஸ்தானம். நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய விஷயங்கள் பலிக்கக்கூடிய தன்மை. மூன்றாம் இடம் என்பது என்ன? தைரியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. எதையும் செய்யலாம், துணிச்சலோடு செய்யக்கூடிய தன்மை. எங்க துணிச்சல்காரகன் ஆக்ரோசக்காரகனான செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். அப்ப துணிச்சலோடு முடிவெடுத்து காரியங்களில் வெற்றி நடை போடக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதாவது எதுவும் பார்த்துக்கலாம், எது நடந்தாலும் செய்யலாம் அப்படிங்கிற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். நான்குக்குரியவனான சூரியன் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் அமர்ந்து குருவின் பார்வை பெற்றிருப்பது ஒரு நல்ல அமைப்பு. அப்ப நான்காம் அதிபதி வலுப்பெறப் போகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்ப நான்காம் இடம் வலுப்பெற்றாலே என்ன நடக்க போகுது? சுகஸ்தானம் பெருக்க போகிறது. தாயின் மூலமாக நல்லவைகள் நடக்கப் போகிறது. தாயினுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறதுன்னு அர்த்தம். அதே சமயத்தில் அந்த நான்காம் இடம் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை. என்னென்னலாம் பெருக்கிக் கொள்ளலாம்? ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள், ஸோ இந்த மாதிரியான அமைப்புள்ள ஒரு மாதமாக அமையும். விவசாயத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். விவசாய சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஆல்டர்னேட் டெக்னாலஜி மூலம், ஒரு உங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் மூலமாக எப்படி எதை செய்தால் வெற்றி என்கின்ற அனுகூல தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. வீடு கட்டி அதை வாடகை விடுவது, வாடகையின் மூலமாக வருமானம் வருவது, நீங்கள் உங்கள் ஊரை விட்டு வெளியே சென்று பிழைக்கக்கூடிய தன்மை, டிராவல், இந்த மாதிரியான அமைப்புகள். அதே மாதிரி சுக்கிரன் செவ்வாயை பார்க்கறதுனால ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் அனுகூலம், ஆதாயம். அதே சமயத்தில் பில்டர்ஸ் கட்டி விற்பனை செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தன்மை இந்த மாதம் இருக்க போகிறது. அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஏழாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப ஐந்து என்பது என்ன? பூர்வீகம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், ஒழுக்கம் கொடுக்கக்கூடிய தன்மை, ஆசைப்பட்ட தன்மையை இருக்கக்கூடிய, மனசாட்சி போல நடக்கக்கூடிய தன்மை. மனசாட்சி என்பது அந்த அஞ்சாம் இடம் தான். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். மனசாட்சியோடு செயல்படக்கூடிய தன்மை. காதல் ஐம்பது ஐந்தாம் இடம், காதல் திருமணமாக கன்வெர்ட் ஆகும். அங்க சூரியனும் சேர்ந்திருக்கு. அப்பா அம்மாவினுடைய ஆதரவோட காதல் திருமணம் செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். காதல் இருப்பவர்கள் நன்றாக இருக்க, ஏன்னா சுக்கிரன் ஒன்பதுல தான் போய் உட்கார்ந்திருக்கார். காதல் காரகன் நன்றாக இருக்க போகிறார். காதல் இருந்த பிரச்சனைகள் களைய போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. அஞ்சாம் இடத்தை அஞ்சாம் இடத்தை குரு பார்க்க, ஏன்னா குழந்தை அப்படின்னாலே அஞ்சாம் இடத்தை பார்க்கணும், அஞ்சாம் அதிபதியை பார்க்கணும், குழந்தை காரகனான குருவையும் பார்க்கணும். இந்த மூன்று விதத்துல நல்லா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கு தொந்தரவு இல்லை. அப்ப அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, குழந்தை காரகன் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் அதிபதியான புதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்குது. குழந்தை காரகனான குரு பகவான் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்புறம் என்ன, குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதுக்கான முயற்சியில் நீங்கள் இறங்கலாம். அதற்கான பாக்கியத்தையும் உங்களுக்கு தரப்போகிறது. குழந்தைகளால அனுகூலம், ஆதாயம் உண்டு. குழந்தைகளுக்காக நீங்கள் நிறைய செலவு செய்யலாம். அவங்களுடைய அபிலாசைகளை நிறைவேற்றலாம். குழந்தைகள் படிப்பதற்கு வெளிநாட்டு செல்லலாம். வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், நான் இதுதான் படிக்கணும், இப்படித்தான் படிக்கணும் அப்படிங்கிற மன நிறைவோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டுல போய் மறைஞ்சிருந்தார். அப்ப என்ன நடந்தது? சில தொந்தரவுகள் இருந்தது, பிரச்சனை இருந்தது, போட்டி இருந்தது, பொறாமை இருந்தது, நயவஞ்சகம் இருந்தது, குள்ளநெறித்தனம், அதாவது போட்டி பொறாமை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதனால மன உளைச்சல் இருந்தது, எதிர்ப்பாளர்களும் இருந்தார்கள், கடன் இருந்தது, நோய் இருந்தது, எதிர்ப்பு இருந்தது, பகை இருந்தது. ஸோ இந்த மாதிரியான சிக்கி தவித்து கொண்டிருந்த இந்த ரிஷபராசி என்பவர்கள் இப்போ ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். கடனால் பாக்கியம், கடனால் தொந்தரவு இருந்த விஷயங்கள் இந்த மாதம் மாறப்போகிறது. கடனை அடைச்சு விடலாம், அல்லது கடன் விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியக்கூடிய தருவாய். எதிர்ப்பாளர்கள் நண்பர்களாக மாறுவார்கள், அல்லது நீங்க அந்த எதிர்ப்பை விட்டு விலகி விடுவீர்கள்.
வழக்கால் இருந்து வந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணம் சார்ந்த சுப காரியங்களுக்கு தடையேதும் இல்லை. குரு பகவான் ஏழாம் இடத்தின் மீது பதிகிறது. கலத்திரக்காரகன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். குடும்பாதிபதி திருமணஸ்தானத்தில் இருக்கு. அப்புறம் என்ன, நிச்சயமாக திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த டிசம்பர் மாதம் நல்லா இருக்கு. ரிஷபராசி அதற்கான முயற்சி எடுக்கலாம். அதற்கான அத்தனை வேலைகளையும் நீங்கள் பார்க்கலாம். அதற்கு எந்த தடையும் இல்லை. கூட்டாளிகள் நன்றாக இருக்க போகிறது. பங்குதாரர் இருந்து வந்த பிரச்சனைகள் களைய போகிறது. சமூகத்துக்காக சில நல்ல பல விஷயங்கள் நடக்கப் போகிறது. கணவன் மனைவி இரண்டு பேரும், கணவன் மனைவி சொத்துக்கள், அதாவது கணவன் வகையாரம் அல்லது மனைவி வகையாரிலிருந்து சொத்து பத்துக்கள் சீதனமாக கிடைக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் நன்றாக இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் நல்லது, தகப்பன் மூலமாக நல்லவைகள். ஆனால் தகப்பன் பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் சூரியன் போய் எட்டுல மறைகிறார். அப்போ ஒளிகிரகம் எட்டுல மறைகிறது நல்லது கிடையாது. அப்போ சூரியன் போய் எட்டுல மறைகிறதுனால இந்த டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் அரசு விஷயத்தில் அரசு தண்டனைகள், அரசு காரியங்கள், சில தடைகள், அரசுக்கு விரோதமான விஷயங்களுக்கு செயல்படுத்தக்கூடாது. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அரசு விதிமுறைகளை மீறக்கூடாது. ஏன்னா சூரியன் போய் எட்டுல மறைகிறார். அரசுக்கு காரகிரகம். அரசியல்வாதிகள் சரியாக இருந்து கொள்வது நல்லது. நான்காம் அதிபதி எட்டுல மறைகிறதுனால என்ன, வண்டி வாகனத்துக்கு செல்லக்கூடிய இரவு அவர்கள், அதாவது இரவு பயணங்கள், இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வச்சுங்க. சூரியனுங்கிறது தந்தைக்கு காரகன். தந்தைக்கு சில உடல்நல தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள், அவருடைய ஹெல்த்தை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கிறதும், அவரோட சண்டை போடுவது, சச்சரவு, இந்த மாதிரி விஷயத்துக்கு போகாமல் இருப்பது நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கார். பத்துக்குரியவன் பத்தாம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கார். என கடந்த சில மாதங்களாக வக்ர நிலையிலிருந்து ஒரு மாதிரியான உக்ர நிலை, ஒரு சரியான வேலை அமையல, வேலையில் இருந்தால் தொந்தரவு, பிரச்சனை அப்படி இருந்தவர்களுக்கெல்லாம் இப்ப சரி செய்யக்கூடிய தன்மை, அதிலிருந்து விடுதலை பெறுவது அல்லது ஒரு நல்ல வேலை அமைவது, உங்களை டிஸ்டர்ப் பண்ணவங்க உங்களை விட்டு வெளியில போவது, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைப்பது, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைப்பது, பட்டம் பதவி புகழ் கொடுக்கக்கூடிய அந்த பத்தாம் இடத்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ராகு பதினொன்னுல இருக்கார். வெளிநாட்டு காரக கிரகம் ராகு பதினொன்னுல இருக்கும் போது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள் உங்களுடைய ஈடுபாடு, எண்ணங்கள், அந்நிய மதத்தினர் மூலமாக நல்லவைகள், வெளிநாட்டு டிராவல், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய நாட்டத்தை செலுத்துதல், ஸோ இந்த மாதிரி அந்நியர்கள் மூலமாக, அந்நிய நண்பர்கள் மூலமாக நல்லவைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த டிசம்பர் மாதம் சிறப்பாக இருக்க போகிறது.
நல்ல செய்திகள், குட் நியூஸ் கிடைப்பதற்காகவும், கடவுளினுடைய அஞ்சாம் இடம் சிறப்பாக இருக்கிறதுனால தெய்வ அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ரிஷபராசினருக்கு நிச்சயமாக அமையும். வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சுகாதிபதி போய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா சூரியன் போய் எட்டுல மறைகிறார். ஈஸ்வரனையும் சிவனையும் வழிபடும் போது நிச்சயமாக உங்களுடைய சுகம் நன்றாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த டிசம்பர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்திலும் பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தருடைய தசாபுத்திகளும் வேறுபடும், அதனை பொறுத்து பலன்களும் வேறுபடும். சார், நீங்கள் சொல்லக்கூடிய கோச்சார பலன் எனக்கு ஒத்து வரல அப்படின்னு நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்களுடைய தசாநாதன் அல்லது புத்திநாதன் ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்து அதிபதிகளோட தொடர்பு பெற்றிருக்கும். அல்லது நீங்கள் வேறு எந்த தசாயோ அல்லது புத்தியோ நடந்தாலும் அந்த தசாநாதனோட சனி ராகு செவ்வாயினுடைய தொடர்பு பெற்று தசாயும் புத்தியும் நடந்து கொண்டிருக்கும். அப்போ என்ன, கொஞ்சம் பலன் உங்களுக்கு மாறுபடும் அப்படிங்கிறது அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம், சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கார், கோச்சாரத்தில் எப்படி இருக்கு என்பதை பொறுத்தும் இப்போ உங்களுக்கு கரண்ட்ல தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இப்போ சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே போகிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.